இன்றைய வரலாறு வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாண்டிய பேரரசை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். பாண்டிய பேரரசு அப்படிங்கிறது ஒரு வலிமையான பேரரசாக இருந்திருக்கு. குறிப்பிட்டு சொல்லணுன்னா இவங்க இப்போ இருக்கிற மதுரை, திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளியுடைய சில பகுதிகள், திருவாங்கூருடைய சில பகுதிகள் போன்ற இடங்களை வந்து கைப்பற்றி ஒரு வலிமையான அரசாக தென்னிந்தியாவில் இருந்தவர்கள் பாண்டியர்கள். பாண்டியர்களை பற்றி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்தா 6ஆம் வகுப்பில் இருக்குங்க, 7ஆம் வகுப்பில் இருக்குது, பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்குது. எல்லா வகுப்பில் இருக்கிற தகவலையும் நம்ம ஒன்றா சேர்த்து தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரே வீடியோவில் A to Z எல்லா தகவலுமே உங்களுக்கு கிடச்சிரும். வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. பாண்டிய பேரரசை பற்றி சொல்லும் பொழுது இவங்களுடைய வரலாறு அப்படிங்கிறது நீண்ட நெடிய வரலாறுங்க. அந்த காலத்துலேருந்தே, சங்க காலத்துலேருந்தே பாண்டியர்கள் இருக்காங்க. இந்த பாண்டியர்களை பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கியங்களில் நிறைய இருக்குதுங்க. குறிப்பாக சங்கம் வைத்து தமிழை வளர்த்தவர்கள் பாண்டியர்கள். ஸோ தமிழ் இல்லைன்னா பாண்டியர்கள் இல்லை, பாண்டியர்கள் இல்லைன்னா தமிழ் இல்லை, அந்தளவுக்கு இருந்திருக்காங்க. இதை தாண்டி வெளியே வந்து வேறு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கான்னு பார்த்தா இருக்குது. மெகஸ்தனிஸ் அவர் எழுதி வச்சிருக்காரு, பிளினி எழுதி வச்சிருக்காரு, மார்க்கோ போலோ எழுதி வச்சிருக்காரு, யுவான் சுவாங் அவரும் எழுதி வச்சிருக்காரு. இப்படி வெளிநாட்டு அறிஞர்களும் பாண்டிய பேரரசை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாண்டிய பேரரசை நம்ம பார்க்கும் பொழுது மூன்றாக பிரித்து தாங்க பார்க்கணும். பழைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் சங்ககால பாண்டியர்கள். அடுத்து இடையில வந்து களப்பிரர்கள் வந்து ஆட்சிக்கு வராங்க. களப்பிரர் வரும்பொழுது பாண்டிய பேரரசு இல்லாமல் போயிடுச்சு. அதற்கு பிறகு மீண்டெழுறாங்க. இருந்தாலும் சோழ பேரரசு உருவானதுனால அவங்களுடைய வம்சம் இல்லாமல் போயிடுச்சு. திரும்பவும் மீண்டெழுவுறாங்க, மாலிக் கபூருடைய படையெடுப்பால் அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ இவங்களுடைய வரலாறை 3 பார்ட்டாக நம்ம பிரித்து தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல பார்க்குறது முற்கால பாண்டிய பேரரசு. முற்கால பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது வலிமை வாய்ந்த அரசர்களாக இருந்திருக்காங்க. சங்க காலத்தில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்களாக இருந்திருக்காங்க. இவங்களுடைய முக்கியமான கிட்டத்தட்ட துறைமுகம், தலைநகரம் அப்படின்னு பார்த்தா மதுரையாக இருந்திருக்குங்க. குறிப்பாக இந்த பாண்டிய அரசர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பட்டப்பேர்களை சூட்டிட்டாங்க. மாறன், வழுதி, செழியன், திண்ணர். இந்த பேரில் ஏதாவது ஒரு பேர் வருதுன்னா கண்டிப்பாக அவர் வந்து பாண்டிய அரசர் தாங்க. இந்த பேரில் ஒன்று வருதுன்னா கண்டிப்பாக பாண்டிய அரசர் தான். ஏன்னா இந்த பட்டம் வந்து அவங்களுக்கு உரிய பட்டம். குறிப்பாக முற்காலத்தில் வந்த பாண்டிய அரசர்களில் முக்கியமான அரசர்கள்னு பார்த்தா ஒரு 4 பேரை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. யார் யாருன்னு பார்த்தா நெடியோன், நன்மாறன், முதுகுடுமி பெருவழுதி, நெடுஞ்செழியன், இவங்களெல்லாம் சொல்லலாம். இந்த 4 பேரும் முக்கியமானவங்க. அதில் குறிப்பாக இந்த நெடுஞ்செழியன், முதுகுடுமி பெருவழுதி இவங்களை பற்றிய குறிப்புகள் நமக்கு கிடச்சிருக்கு. அதை ஜஸ்ட்டு என்னன்னு மட்டும் பார்த்துருவோம். முதல்ல பார்க்குறது நெடுஞ்செழியன். பாண்டிய நெடுஞ்செழியன் அவர் வந்து மிக புகழ்பெற்ற அரசராக இருந்திருக்காரு. இவர் சேரர்கள், சோழர்கள், 5 வேளிர்கள் ஆகியோர் சேர்ந்த ஒரு கூட்டுப்படையை தலையாலங்கானம் அப்படிங்கிற இடத்துல தோற்கடிச்சிருக்காருங்க. யாராருன்னு பாருங்களேன். அதாவது பாண்டியருக்கு எதிராக சேரர்கள், சோழர்கள், 5 வேளிர்கள் வந்து ஒன்றா சேர்ந்து வராங்க. அவங்க எல்லாத்தையுமே தலையாலங்கானம் அப்படிங்கிற இடத்துல தோற்கடிச்சிருக்காருங்க. குறிப்பாக இந்த பாண்டிய நெடுஞ்செழியனை கொற்கையின் தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கிடுங்க.
அடுத்து இரண்டாவது பார்க்குற மன்னர் யாருன்னு பார்த்தா முதுகுடுமி பெருவழுதி. இவரை பற்றிய குறிப்புகள் என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தா இவர் பல வேத வேள்விகளை நடத்தியதாக சொல்கிறாங்க. பல வேத வேள்விகளை நடத்தியிருக்காரு. அதை கொண்டாடும் விதமாக என்ன பண்ணியிருக்காருன்னா நாணயங்களை வெளியிட்டிருக்காரு. அதாவது நிறைய காயினை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த காயின் நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்து இந்த காயின்னு சொல்லும்பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் நம்ம கவனிக்கணும். பாண்டியர்கள் வெளியிட்ட நாணயத்தில், அதாவது அவங்க வெளியிட்ட காசில் ஒரு பக்கம் யானையுடைய உருவம் இருக்குது, இன்னொரு பக்கம் மீனுடைய உருவம் இருக்குது. சரிங்களா? ஒரு பக்கம் யானை, இன்னொரு பக்கம் மீனுடைய உருவமாக இருக்குது. அடுத்து முற்கால பாண்டிய அரசர்களுடைய சின்னங்களை பார்ப்போம். சின்னத்தை பொறுத்த வரைக்கும் பாண்டியர்களுடைய மாலை வேப்பம்பூ மாலை, துறைமுகம் அப்படின்னு பார்த்தா கொற்கை, தலைநகர் வந்து மதுரை, சின்னம் அப்படின்னு பார்த்தா 2 மீன்கள், 2 மீன் இருக்கும், அதான் அவங்களுடைய சிம்பல். இப்படி சிறப்பாக இருந்த பாண்டிய பேரரசு களப்பிரர்கள் படையெடுப்பால் அது அழிஞ்சு போச்சுங்க. அதற்கு பிறகு மீண்டும் என்ன பண்ணுறாங்கன்னா 6ஆம் நூற்றாண்டில் உருவாக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் முதலாம் பாண்டிய பேரரசு அப்படிங்கிறது உருவாகுதுங்க. முதலாம் பாண்டிய பேரரசின் காலம் கிபி 550 டு கிபி 950 வரைக்கும் ஒரு 400 ஆண்டுகள் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. இவங்களை பற்றி தகவல் வந்து கம்மியாக தான் இருக்குது, ஜஸ்ட்டு தெரிஞ்சு மட்டும் வச்சுக்குவோம். முதல் அரசன் யாருன்னு பார்த்தா கடுங்கோன். கடுங்கோன் என்ன பண்ணுறாரு, கிபி 6ஆம் நூற்றாண்டில் களப்பிரர்களை விரட்டி விட்டுட்டு இவர் வந்து ஆட்சிக்கு வராரு. இவருக்கு பிறகு ஆட்சிக்கு வர்ற முக்கியமான அரசர் யாருன்னு பார்த்தா அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மாறவர்மன் எப்போ பதவியேற்றார்னா கிபி 642 பதவிக்கு வராருங்க. இவரை பற்றி சொல்லணும்னா முதலாம் பாண்டிய பேரரசில் முதல் வலிமை மிக்க பாண்டிய அரசன்னா இவர் தான். முதலாம் பாண்டிய பேரரசில் வலிமை மிக்க அரசன் யாருன்னு பார்த்தா அரிகேசரி மாறவர்மன். இவர் யாருடைய காலத்தை சார்ந்தவர்னு பார்த்தா முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் ஆகிய பல்லவ அரசர்களுடைய காலத்தை சார்ந்தவர். எல்லாருமே ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க. குறிப்பாக இந்த அரிகேசரி மாறவர்மன் தான் கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்கிறாங்க. கூன் பாண்டியன் நம்ம வரலாறுல கேள்விப்பட்டிருப்போமே, சமணர்களை கழுவேற்றியவர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த கூன் பாண்டியன் தான் அரிகேசரி மாறவர்மன். இந்த கூன் பாண்டியன் ஆரம்பத்தில் சமண மதத்தில் இருந்திருக்காரு. பிறகு திருநாவுக்கரசரால் இந்து சமயத்துக்கு மாறிட்டாருங்க. குறிப்பாக சைவ மதத்துக்கு மாறிட்டார். மாறின பிறகு 8000 சமணர்களை கழுவேற்றி கொன்றார் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, பட் வரலாறுல இருக்குது. அதுக்கு அடுத்து வந்த அரசன் யாருன்னு பார்த்தா ஜலடி பராந்தக நெடுஞ்செழியன் அப்படிங்கிற மன்னன். இவருடைய காலம் 756 டு 815. இந்த ஜலடி பராந்தக நெடுஞ்செழியனை முதலாம் வரகுணன் அப்படின்னு சொல்லுவாங்க. முதலாம் வரகுணன் அப்படிங்கிறவரும் ஜலடி பராந்தக நெடுஞ்செழியன் அப்படிங்கிறவரும் ஒன்று தான். இவரை பொறுத்த வரைக்கும் வேள்விக்குடி செப்பேடுன்னு ஒன்று இருக்குதுங்க, மிக முக்கியமான செப்பேடு. அந்த செப்பேடை பொறித்தவர் யாருன்னா இவர் தான். இவருக்கு அடுத்து வந்தவங்க யாருன்னு பார்த்தா ஸ்ரீமாறன், ஸ்ரீவல்லபன், இரண்டாம் வரகுணன் வந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு ஃபேமஸாக இல்லை. அவங்கெல்லாம் பல்லவர்களால் தோற்கடிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ பல்லவர்களால் தோற்ற பிறகு அவங்க அந்த அளவுக்கு வந்து வலிமையாக ஆக முடியல.
அதுக்கு அடுத்து வந்த கடைசி அரசன் யாருன்னு பார்த்தா இரண்டாம் ராஜசிம்மன். இரண்டாம் ராஜசிம்மன் தான் முதலாம் பாண்டிய பேரரசுடைய கடைசி அரசன். இவர் 920 நாட்டை விட்டு வெளியே போயிட்டார். அதோட கடுங்கோனால் தொடங்கப்பட்ட மரபானது முடிவுக்கு வந்துருச்சு. முதலாம் பாண்டிய பேரரசும் முடிஞ்சு போச்சு. அடுத்தது சோழர்களுடைய ஆட்சி வருது. சோழர்கள் ஆட்சி முடிஞ்ச பிறகு, அதாவது அவங்க ஆட்சி முடிகிற தருவாயில் பிற்கால பாண்டியர்கள் மீண்டும் எழுச்சி பெறாங்க. எப்பன்னு பார்த்தா கிபி 1190 டு 1310 வரைக்கும் ஆட்சி பண்ணுறாங்க. இரண்டாம் பாண்டிய பேரரசில் புகழ்பெற்ற அரசர் யாருன்னு பார்த்தா சடையவர்மன் சுந்தரபாண்டியன். இவருடைய காலம் 1251 டு 1268 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காருங்க. இந்த சடையவர்ம சுந்தரபாண்டியனுக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்னன்னு பார்த்தா ஜடாவர்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ஆந்திரா வரைக்கும் படையெடுத்து போயிருக்காருங்க. ஆந்திர பிரதேச நெல்லூர் வரைக்கும் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காரு. சேரர்களை கட்டுப்படுத்தியிருக்காரு. குறிப்பாக மாளவரசன் சோமேஸ்வரன் அப்படிங்கிறவரையும் கண்ணனூர் பகுதியில் தோற்கடிச்சிருக்காரு. குறிப்பாக இவர் வந்து தென்னிந்தியாவையே வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய ஆட்சி காலத்தில் இவருக்கு 2 மகன்கள் இருக்காங்க. 2 மகன்களும் சேர்ந்து தான் ஆட்சி பண்ணுறாங்க. யார் யாருன்னு பார்த்தா விக்ரம பாண்டியன், வீரபாண்டியன். அடுத்து அவங்களுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவங்க யாருன்னு பார்த்தா முதலாம் ஜாடவர்ம குலசேகர பாண்டியன். 1190 டு 1216 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவில் இருந்த சில முக்கியமான பகுதிகளையும் பிடிச்சிருக்காரு. அதற்கு அடுத்து வந்தவர் யாருன்னு பார்த்தா முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன். இவருடைய காலம் 1216 டு 1238. இந்த முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் என்ன பண்ணியிருக்காருன்னா சோழர்கள் மீதும் படையெடுத்திருக்காரு. முக்கியமாக கவனிக்கணும், சோழர்கள் மீதும் படையெடுத்து போயிருக்காரு. 1219 மூன்றாம் குலோத்துங்கனை தோற்கடிச்சிருக்காரு. இருந்தாலும் ஹொய்சாளர்கள் வந்து சோழர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க. அதனால் சரி சோழர்களுக்கே அந்த நாட்டை கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு சோழர்களுக்கு நாட்டை திருப்பி கொடுத்துட்டாரு. அதனால் முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனுக்கு சோநாடு வழங்கியார்லிய சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற ஒரு பட்டப்பேர் வருதுங்க. இந்த பட்டப்பேர் ரொம்ப முக்கியம். யாருக்கு கொடுத்தாங்க? முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனுக்கு கொடுத்தாங்க. அடுத்து அவருக்கு பிறகு யார் வந்தாங்கன்னு பார்த்தா இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் வராருங்க. இவருடைய காலம் 1238 டு 1253. இவர் காலத்தை பொறுத்த வரைக்கும் ஹொய்சால அரசர்களோட நட்புறவாக இருக்கார். ஹொய்சால அரசன் சோமேஸ்வரன் அவரோட சேர்ந்துக்கிட்டு சோழ அரசன் மூன்றாம் ராஜேந்திரன் அவர்கிட்டருந்து சில பகுதிகளை வந்து இவர் மீட்டெடுக்கிறாரு, அதாவது திரும்பவும் பிடிச்சிக்கிறாரு. அடுத்து இவருக்கு பிறகு வந்தவர் யாருன்னா முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். இவருடைய காலம் 1253 டு 1268ங்க. இவரை குறிப்பிட்டு சொல்லணுன்னா இவர் தான் சோழ பேரரசையே முடிச்சு விட்டுருவாப்புல. இவருடைய ஆட்சி காலத்தில் வடக்கே நெல்லூரில் இருக்கிற கட்டப்பா முதல் தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாமே பாண்டி ராஜ்யமாக இருந்ததுங்க. அதனால் இவருக்கு நிறைய பட்டப்பெயர்கள் கொடுத்துருக்காங்க. எம்மண்டலமும் கொண்டருளிய சுந்தரபாண்டியன், மகா ராஜாதிராஜா, ஸ்ரீ பரமேஸ்வரன், பொன்வேய்ந்த பெருமாள். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டுங்க. சிறப்பு பெயர்களை கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஆட்சிக்கு வந்தவர் யாருன்னு பார்த்தா முதலாம் மாறவர்மன் குலசேகரன். இவருடைய காலம் 1268 to 1308 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காருங்க. குறிப்பாக இவர் இலங்கை மீதும் படையெடுத்து போயிருக்காரு, சேரர்கள் மீதும் படையெடுத்து போயிருக்காரு. சேரர்கள் மீது படையெடுத்து போயிட்டு கொல்லம் பகுதியை கைப்பற்றியிருக்காரு. அதனால் கொல்லம் கொண்ட பாண்டியன் அப்படிங்கிற சிறப்பு பேர் இவருக்கு வருதுங்க. யாருக்கு? முதலாம் மாறவர்ம குலசேகரனுக்கு கொல்லம் கொண்ட பாண்டியன் அப்படிங்கிற பட்டப்பேர் இருக்குங்க. இவர் ஒரு 40 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்காரு. அது அமைதியாக போயிருந்திருக்கு. இவருக்கு 2 மகன்கள் இருந்திருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தா வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன். இந்த 2 பேருக்கும் உள்நாட்டு கலகம் வருது, யார் அடுத்த அரசர்னு சொல்லிட்டு. அப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த சுந்தரபாண்டியன் இருக்காரு பார்த்தீங்களா, இவர் என்ன பண்ணுறாருன்னா டெல்லிக்கு போய் அலாவுதீன் கில்ஜி கிட்ட உதவி கேட்குறாரு. அலாவுதீன் கில்ஜி எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாமல் போய் உதவி கேட்டிருக்காரு. என்னத்தை சொல்ல, உடனே வந்து அலாவுதீன் கில்ஜி இதுதான் சமயம்னு சொல்லிட்டு மாலிக் கபூர் அமுச்சு விட்டாப்புல. மாலிக் கபூர் வந்து தென்னிந்தியாவில் ஒட்டுமொத்த மதுரையும் கைப்பற்றிட்டார். மதுரையை கைப்பற்றிட்டு மதுரையில் வந்து டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீம் அரசை உருவாக்கிட்டார். பார்த்தீங்களா, தானும் கெட்டான் மற்றவங்களையும் கெட்டு வைத்தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இவர் பண்ண ஒரு சின்ன தப்பால், சின்ன தப்புல பெரிய தப்பு தான், பெரிய தப்பால் என்னாச்சு, பாண்டிய பேரரசே ஒட்டுமொத்த பாண்டிய பேரரசுமே அழிஞ்சு போச்சுங்க. மாலிக் கபூருடைய படையெடுப்புக்கு பிறகு என்னாச்சுன்னா, பாண்டிய தேசத்திலிருந்த பல அரச குடும்பங்கள் பாண்டிய நாட்டை அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிட்டாங்க. அதாவது சின்ன சின்ன பகுதியை வந்து அவங்களே பிரிச்சுக்கிட்டு நான் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. பாண்டிய பேரரசு முடிவுக்கே வந்துருச்சுங்க. பாண்டியர்களுடைய வம்சமும் முடிஞ்சு போச்சு. அடுத்து பாண்டியர் காலத்தில் செய்யப்பட்ட நிர்வாகத்தை நம்ம பார்ப்போம். ஏன்னா இவங்க காலத்திலையும் நிறைய பண்ணியிருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு போவோம். முதல்ல அரசர்களை பார்ப்போம். அரசர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மதுரையை தான் முக்கியமாக வந்து தலைநகராக வச்சுருந்துருக்காங்க. மதுரையை வந்து பொதுமக்கள் கூடல் அப்படின்னு அழைப்பாங்களாம். மதுரைக்கு கூடல் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. அதனால் அரசர்களுக்கும் என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா கூடல் கோன், கூடல் காவலன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இந்த அரசர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய படை வச்சுருக்காங்க. பாண்டிய அரசர்களுடைய படை அப்படின்னு பார்த்தா குதிரைப்படை தான். குதிரைப்படை தான் மெயினாக இவங்களுக்கு வந்து கை கொடுத்துருக்குங்க. அடுத்தது பாண்டிய காலத்திலேருந்து அரசு அதிகாரிகளை பார்ப்போம். அரசு அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் பிரதம மந்திரியை உத்தர மந்திரி அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அரசு செயலகத்தை எழுத்து மண்டபம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டுங்க, நோட் பண்ணிக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாண்டியர் ஆட்சி காலத்தில் படை தளபதிகளுக்கு வழங்கப்பட்ட பட்டத்தை பார்ப்போம். பள்ளிவேலன், பராந்தகன் பள்ளிவேலன், மாறன் ஆதித்தன், தென்னவன் தமிழ்வேல், இந்த பட்டங்களையெல்லாம் படை தளபதிகளுக்கு கொடுத்துருக்காங்க. பாண்டியர் காலத்தில் அரச அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட பட்டங்களை பார்ப்போம். இந்த பட்டங்கள் எல்லாமே அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. மாறன் எயினன், சாத்தன் கணபதி, ஏனாதி சாத்தன், திறத்திறன், மூர்த்தி எயினன், இது எல்லாமே அரசு அலுவலர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டம். அடுத்து பாண்டியர் காலத்தில் நில நிர்வாகத்தை பார்ப்போம். நிலத்தை பொறுத்த வரைக்கும் பாண்டிய நாட்டை பாண்டிய மண்டலம் சொல்லுவாங்க. அந்த மண்டலத்தை வளநாடுன்னு பிரிப்பாங்க. வளநாடை பட நாடுன்னு பிரிப்பாங்க. நாட்டை கூற்றம்னு பிரிப்பாங்க. கூற்றத்தை கிராமம்னு பிரிப்பாங்க. இந்த ஆர்டரில் தான் பாண்டியர்கள் வந்து தேசத்தை பிரிச்சிருக்காங்க. அமைச்சர்களை அரையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க, இதை கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அமைச்சர்களை அரையர்கள் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அடுத்தது உள்ளாட்சியை பார்ப்போம். உள்ளாட்சியை பொறுத்த வரைக்கும் 5 வாரியங்களை உருவாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் 5 வாரியம் இருக்கும். அந்த 5 வாரியமும் ஒவ்வொரு கிராமத்தையும் நிர்வாகம் பண்ணியிருக்கு. என்னென்ன வாரியம்னு பார்த்தா அறநிலை வாரியம், நீர்நிலை வாரியம், நாணய வாரியம், வரித்தண்டல் வாரியம், நீதி வாரியம் சொல்லிட்டு 5 வாரியம் இருந்திருக்கு. அந்த 5 வாரியமும் ஒவ்வொரு கிராமத்தையும் நிர்வாகம் பண்ணியிருக்கு. பாண்டியர் காலத்தில் நிறைய குடியிருப்புகள் உருவாக்கப்பட்டிருக்குங்க. மங்கலம், நகரம், ஊர், குடி. இந்த பேரில் ஏதாவது இருக்குன்னா அது கண்டிப்பாக பாண்டியர்களால் உருவாக்கப்பட்ட பேருன்னு நினச்சிக்கோங்க. அடுத்தது கிராம நிர்வாகம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பாண்டியர் காலத்தில் கிராமத்தில் நிர்வாகம் எப்படி செய்யப்பட்டது அப்படிங்கிறத பற்றி திருநெல்வேலி மாவட்டத்தில் மானூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு கல்வெட்டு வெட்டி வச்சுருக்காங்க. இதை மானூர் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கல்வெட்டு கிபி 800ல் வந்து வெட்டப்பட்டிருக்குங்க. இது என்ன சொல்லுதுன்னா கிராம நிர்வாகம் தொடர்பான செய்திகளை நமக்கு வழங்குது. குறிப்பாக இந்த கல்வெட்டில் ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. சிவில் அதிகாரம், இராணுவ அதிகாரம் ரெண்டுமே ஒருத்தட்டு தான் வழங்கப்பட்டிருந்தது. இந்த மானூர் கல்வெட்டு நமக்கு கூறுதுங்க. அடுத்து பாண்டியர் காலத்தில் நிலங்களை எப்படி பங்கிட்டு இருக்காங்க, என்ன பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஜஸ்ட் பார்ப்போம். பாண்டியர் காலத்தில் பிராமணர் குடியிருப்புகளை மங்கலம் அல்லது சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாண்டியர் காலத்தில் வேளாண் தொழில் செஞ்சவங்களை பூமி புத்திரர்கள் அல்லது வேளாளர்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டுங்க. வேளாண் தொழில் செஞ்சவங்களுக்கு என்ன பேருன்னு பார்த்தா பூமி புத்திரர்கள் அல்லது வேளாளர்கள்னு பேர். ஒரு நாட்டுடைய பகுதியில் வாழ்ந்த மக்களை நாட்டு மக்கள் சொல்லியிருக்காங்க. மக்கள், சமூகம் எல்லாமே ஒன்றிணைந்த மன்றத்தை சித்திரமேழி பெரிய நாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நீர்ப்பாசனம். நீர்ப்பாசனத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி அமைப்பு தான் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற நீர்ப்பாசனத்தையும் கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. அடுத்தது மதத்தை பார்ப்போம். பாண்டியர் காலத்தில் பின்பற்றப்பட்ட மதம் அப்படின்னு பார்த்தா வேதகால மதம், அதாவது சைவ மதத்தை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இவங்களை பற்றி வேள்விக்குடி செப்பேடுன்னு ஒரு செப்பேடு இருக்குதுங்க. அந்த செப்பேடு என்ன சொல்லுதுன்னா அரசர்கள் என்னென்ன யாகம் பண்ணாங்க, அதாவது என்னென்ன வேள்விகளை பண்ணாங்க அப்படிங்கிற தகவலை நமக்கு கொடுக்குது. அரசர்கள் அஸ்வமேத யாகம், ஹிரண்ய கர்ப்பம், வாஜ்பேயி வேள்வி அப்படிங்கிற வேள்விகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அரசர்கள் தமிழையும் ஆதரிச்சிருக்காங்க, அதே சமயத்தில் சமஸ்கிருத மொழியையும் ஆதரிச்சிருக்காங்க. அடுத்து வணிகத்தை பார்ப்போம். வணிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாண்டியர் காலத்தில் துறைமுக நகரங்களில் அரேபிய குடியிருப்புகள் அதிகமாக இருந்திருக்குங்களாம். குறிப்பாக உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். காயல் துறைமுகத்தில் மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் அப்படிங்கிற ஒரு வணிக நிறுவனத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. எங்கன்னு பார்த்தா காயல் துறைமுகத்தில். காயல் துறைமுகத்தில் ஒரு வணிக நிறுவனத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. அந்த நிறுவனம் வழியாக அரேபியா வந்து குதிரைகளை வாங்கி பாண்டிய அரசர்களுக்கு சப்ளை பண்ணியிருக்காரு. குறிப்பாக இந்த குதிரை வணிகத்தில் ஈடுபட்டிருக்காங்க இல்லையா, அவங்கள குதிரை செட்டிகள் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இந்த காயல்பட்டினம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தா தூத்துக்குடியில் இருக்குதுங்க.
இந்த காயல் பட்டினத்தில் குதிரை வணிகம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதை பற்றி வாசப் அப்படிங்கிற ஒரு அறிஞர் வந்து சொல்கிறாருங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அரேபிய நாட்டிலிருந்து 10,000க்கும் மேற்பட்ட குதிரைகள் ஒவ்வொரு வருஷமும் இந்திய துறைமுகங்களுக்கு அனுப்பப்பட்டுச்சான். அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசுகளுக்கும் அனுப்பப்பட்டுச்சான். அதில் குறிப்பாக 1400 குதிரைகள் ஜமாலுதீன், நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அவருடைய பொறுப்பில் வளர்க்கப்பட்ட குதிரைகள் பாண்டிய அரசுக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு குதிரையுடைய சராசரி விலை என்னன்னு பார்த்தா 200 தினார்களாம். சொக்க தங்கத்தாலான 200 தினார்கள் சொல்கிறாரு. குறிப்பாக இவரை தாண்டி மார்க்கோ போலோ, வெனிஸ் நகர பயணி, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 2 முறை இந்த காயல் துறைமுகத்துக்கு வந்திருக்காரு. எப்பன்னு பார்த்தா 1288, 1293, 2 முறை வந்து மார்க்கோ போலோ காயல் துறைமுகத்துக்கு வந்திருக்காருங்க. அதை பற்றி சில குறிப்புகளையும் எழுதியிருக்காரு. மார்க்கோ போலோ அந்த குறிப்புகள் என்ன சொல்கிறாருன்னா, பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான ஒரு பகுதி அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே உடன்கட்டை இருந்தது அப்படிங்கிற தகவலையும் கொடுக்குறாரு. பலதார மணம் இருந்தது அப்படிங்கிற தகவலையும் கொடுத்துருக்காரு. அடுத்து நாணயங்கள். நாணயங்களை பொறுத்த வரைக்கும் பாண்டிய அரசர்கள் தங்க நாணயத்தை வெளியிட்டிருக்காங்க. தங்க நாணயத்துக்கு பல பேர்களை வச்சுருந்துருக்காங்க. என்னன்னு பார்த்தா காசு, கலஞ்சு, பொன் அப்படிங்கிற பேர்லாம் வச்சுருந்துருக்காங்க. அடுத்து இலக்கியம். பாண்டியர் காலத்தில் நிறைய இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்குங்க. பழைய காலத்தில் எழுதப்பட்ட இலக்கியங்கள்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வேண்டாம். இப்போ புதிய காலத்தில் என்னென்ன இலக்கியங்கள் எழுதப்பட்டது, அதில் முக்கியமானது என்னென்னு பார்த்தா மாணிக்க வாசகர் திருவாசகத்தை எழுதியிருக்காரு, ஆண்டாள் திருப்பாவை எழுதியிருக்காங்க, நம்மாழ்வார் திருப்பல்லாண்டு எழுதியிருக்காரு, வில்லிபுத்திரார் மகாபாரத் எழுதியிருக்காரு, அதிவீரராம பாண்டியர் இவர் முற்கால அரசர், அவர் நைடதம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு, ஸ்ரீ கவிராயர் இவர் வந்து 2 புத்தகம் எழுதியிருக்காரு, சேயூர் முருகன் உலா, ரத்தனகிரி உரா. அடுத்தது கோயில்கள். கோயில்களை பொறுத்த வரைக்கும் இடைக்கால பாண்டிய அரசர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒற்றைக்கல்லாலான தூண்களை உருவாக்கியிருக்காங்க. அந்த தூண்களில் நிறைய அலங்கார வேலைப்பாடுகளை பண்ணியிருக்காங்க. ஒற்றைக்கல் தூண் அப்படின்னு சொன்னாவே இடைக்கால பாண்டியர்கள் செஞ்சதுதான் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய குடைவரை கோயில்கள் உருவாக்கியிருக்காங்க. குடைவரை கோயில்னா மலையை அல்லது பாறையை குடைஞ்சு உருவாக்கப்பட்ட கோயில். கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட குடைவரை கோயில்கள் உருவாக்கியிருக்காங்க. முக்கியமானது எங்கன்னு பார்த்தா ஆனைமலையில் இருக்குது, திருப்பரங்குன்றத்தில் இருக்குது, கழுகுமலை, திருச்சிராப்பள்ளி, குன்றக்குடி, சித்தனவாசல், இங்கெல்லாம் வந்து குடைவரை கோயில்கள் இருக்குங்க. அடுத்தது கட்டுமான கோயில்கள். கட்டுமான கோயில்கள்னால் இப்போ கட்டுறாங்க பார்த்தீங்களா, அதாவது கல்லை வந்து வரிசையாக அடுக்கி கட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி கோயிலையும் பிற்கால பாண்டியர்கள் கட்டியிருக்காங்க. முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணுன்னா கோவில்பட்டி, திருப்பத்தூர், மதுரை, ஸ்ரீவில்லிபுத்தூர் இதெல்லாம் சொல்லலாம். அதில் முக்கியமாக ஒரு பாண்டிய அரசனை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க பாருங்களேன், குலசேகர பாண்டியன் அப்படிங்கிற அரசர். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒவ்வொரு கோவிலுக்கு, அவருடைய ஆட்சிக்குட்பட்ட ஒவ்வொரு கோயிலுக்கும் அர்த்த மண்டபம், மணி மண்டபம், சன்னதியெல்லாம் கட்டி கொடுத்துருக்காராம். அடுத்தது பாண்டியர் காலத்தில் கோயில்களில் என்ன தான் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு கோயிலும் சமய நிகழ்ச்சி நடைபெறும் இடமா இருந்திருக்கு, மக்கள் கூடி பேசக்கூடிய இடமா இருந்திருக்கு, பிரச்சனைகளை பேசி தீர்க்கும் அம்பலமாக இருந்திருக்கு, கலைகளின் தொட்டிலாக இருந்திருக்கு. இப்படி பல்வேறு விதங்களில் கோயில்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
பாண்டியர் காலத்தில் செய்யப்பட்ட சிற்பங்களை பார்ப்போம். சிற்பங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சிற்பங்கள் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா கழுகுமலை, நார்த்தாமலை, திருமலைபுரம், திருப்பரங்குன்றம், குன்றக்குடி போன்ற பல்வேறு இடங்களில் சிற்பங்களை செதுக்கி வச்சுருக்காங்க. அடுத்து ஓவியம். ஓவியத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன் காலத்தில் செய்யப்பட்ட சுவரோவியம் நம்ம சித்தனவாசல் இருக்குதுங்க. சித்தனவாசல் அப்படிங்கிறது பாண்டியர் காலத்தில் வரையப்பட்ட ஓவியம். இந்த வீடியோவில் பாண்டிய பேரரசை பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களோட பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.